இனிய காலை வணக்கம். வெள்ளிக்கிழமைக்கான சமய சிந்தனை. தர்மம். இன்றைய நாட்களில் எல்லோரும் கஷ்டமாகத்தான் வாழ்கிறார்கள். பொருளாதார காரணமாக எல்லா நாட்டிலும் கஷ்டத்துடன் தான் வாழ்கிறார்கள். எனினும் நாம் எம்மால் முடிந்த தர்மத்தை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும். அதாவது கொடையில் சிறந்த கண்ணன் ஒரு தங்க கிண்ணத்தில் எண்ணெய் வைத்து உடலுக்கு பூசிக்கொண்டிருக்கிறார். அப்போது கிருஷ்ண பரமாத்மா அங்கு செல்கிறார். அவர் அவருடைய தர்மத்தை சோதித்து பார்ப்பதற்காக அழகிய தங்க கிண்ணத்தில் வைத்து பூசிக்கொண்டிருக்கிறாய், அந்த கிண்ணத்தை எனக்கு தருவாயா என்று கேட்டார். அதற்கு அந்த கர்ணன் உடனடியாக அந்த கிண்ணத்தை எடுத்து, இந்த பூலோகத்தை ஆளும் பரமகிருஷ்ணனா என்னட்டில் இந்த சிறிய கிண்ணத்தை கேட்கிறாய் என்று சொல்லி போட்டு தனது இடது கையால் அந்த கிண்ணத்தை எடுத்து கிருஷ்ணனிடம் கொடுக்கிறார். அப்போது அவர் பெருங்கோபம் கொள்கிறார். காரணம், தர்மம் செய்யும் போது நாம் வலது கையால் தான் கொடுக்க வேண்டும், நாம் வாங்கும்போது இடது கையால் வாங்கலாம் என்று கண்ணன் கோபித்து கொண்டான். உனக்கு தெரியாதா வலது கையால் கொடுக்க வேணும் என்று கேட்கிறார். அப்போது கர்ணன் சொன்னான், ஏன் கிருஷ்ணா உனக்கு இது தெரியாதா? நான் இப்போது வலது கையினால் எண்ணெயை தடவி பூசிக்கொண்டிருக்கிறேன், அந்த கையால் உனக்கு தருவதற்கு விருப்பமில்லாது கள கழுவி போட்டு வந்து உனக்கு தருவது, ஆனால் எனது மனம் சற்று மாறிவிடுமோ என்ற எண்ணத்தில் உடனடியாக உடனடியாக நான் நீ கேட்டதும் தந்து விட்டேன் என்றார். அப்போதுதான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். எம்மால் இயன்றபடி அந்த கொடையில் சிறந்த கண்ணனை போல் கொடுக்காமல் எம்மிடம் இருப்பதை இரத்த தானமாகவோ அன்னதானமாகவோ அல்லது உடல் தானமாகவோ அல்லது பிற உயிர்களிடம் நாங்கள் கருணை உள்ளவர்களாவது நாம் இருந்து நடப்போமாக. ஒரு உணவை உண்ணும்போது இன்னொரு உயிருக்கு ஒரு கைப்பிடி உணவை கொடுத்தால் கூட அது தர்மமாகும். எமது சமயத்தில் கோலம் போடுவது அழகுக்கு என்றாலும் அதை அந்த மாக்களை சாப்பிட எத்தனையோ வகையான எறும்புகள் வந்து அதை மொத்து சாப்பிடும் என்று சொல்லுவார்கள். சிறு துளி பெருவெள்ளம். நாமும் சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.